சமீபத்தில் கடந்த இரண்டு நாட்கள்ல தமிழகத்தை மட்டுமல்ல India வையே உலுக்கிய ஒரு சம்பவம் தான். அதாவது கோல்ட்ரிப் அப்படிங்கிற இருமல் மருந்தை சாப்பிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தை நம்ம பார்த்திருந்தோம் நண்பர்களே. இந்த நிலையில தான் இந்த இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறப்பு காரணமான கோல்ட்ரிப் மருந்துக்கு பயன்படுத்தப்பட்ட புரோப்பலைன் கிளைக்கால் மூலப்பொருள் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க பயன்படும் வகையை சார்ந்தது அப்படின்னு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வுல வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கும் ஸ்ரீசன் ஃபார்மா அப்படிங்கிற மருந்து நிறுவனம் தான் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை தயாரித்து விற்பனை செய்யுது. மத்திய பிரதேசத்துல இந்த மருந்தை உட்கொண்ட இருபத்தி ரெண்டு குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஸ்ரீசன் ஃபார்மா நிறுவனத்துடைய உரிமையாளர் ரெங்கநாதன் இருக்கார்லே, அவரையும் அவருடைய நிறுவனத்துடைய மேலாளர் ஜெயராமன், ஆய்வக உதவியாளர் மகேஸ்வரி ஆகியோரை மத்திய பிரதேச போலீசார் நேற்று முன்தினம் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் தான் கோல்ட்ரிப் மருந்து தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட புரோப்பலின் கிளைக்கால் மூலப்பொருள் மருந்து தயாரிப்புக்கான மூலப்பொருளா இல்லாம அழகு சாதன பொருட்கள் இருக்குல்லையா, அதுக்கு தயாரிக்க பயன்படும் மூலப்பொருள் அப்படிங்கிறதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது குறித்து மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புரோப்பைலின் கிளைக்கால் வேதிப்பொருள்ல இரண்டு வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து மருந்து தயாரிக்க பயன்படுது, இன்னொன்னு வந்து அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க பயன்படுது. காய்ச்சல் இருமல் மருந்துகள் தயாரிக்கும் போது அதுல இருக்கும் வேதிப்பொருட்கள் எளிதில் கரையிறக்காக இந்த புரோப்பைலின் கிளைக்கால் அப்படிங்கிற மூலப்பொருளை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தும் போது டைஎத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற ரசாயனம் ஜீரோ புள்ளி அஞ்சு வரைக்கும் மட்டும்தான் உருவாகும். இந்த அளவு மனிதர்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இந்த புரோப்பைலின் கிளைக்கால் தயாரிக்கும் நிறுவனங்கள் இருநூத்தி ஐம்பது லிட்டர் பேரல்ல தான் விற்பனை செய்யறாங்க. ஆனா சிறு குறு மருந்து தொழிற்சாலைகளுக்கு மாதம் இருபத்தஞ்சு லிட்டர் தான் தேவையாக இருக்கு. ஒரே நேரத்துல இருநூத்தி ஐம்பது லிட்டர் வாங்கினா அது கிட்டத்தட்ட பத்து மாதம் வரைக்கும் தேக்கமடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சிறு குறு நிறுவனங்கள் சில்லறை விற்பனையகங்கள்ல தங்களுடைய தேவைக்கேற்ப புரோப்பைலின் கிளைக்கால் மூலப்பொருளை வாங்கி பயன்படுத்துறாங்க. இதுல கலப்பட மூலப்பொருட்களும் விற்பனை செய்யப்படுது. இப்படி வாங்கும் மூலப்பொருட்களை மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தான் பரிசோதிச்சு அதன் தன்மையை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஸ்ரீசன் நிறுவனம் மூலப்பொருட்களையும் பரிசோதிக்கலாம், மருந்து தயாரிச்சதுக்கு அப்புறம் உருவாகும் டைஎத்திலின் கிளைக்கால் அளவையும் பரிசோதித்து உறுதி செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இது குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையாக சாடி இருக்கிறாரு. நாமக்கல்ல தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட போது அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, காஞ்சிபுரத்துல இருமல் மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தின் அலட்சியத்தினால இருபத்தி ரெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. ஆனா அந்த மருந்து தயாரிக்கும் கம்பெனி இருப்பதே தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கு தெரியாம இருந்திருக்கு. மக்கள் மீது அரசுக்கு அக்கறை இல்லாததுக்கு இதுவே சான்று. மத்திய பிரதேச அரசு விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த மாநில அரசு விழிச்சிருக்கு. அதனால மக்களே, இப்பேற்பட்ட அவல ஆட்சி மீண்டும் உங்களுக்கு வேண்டுமா வர வேண்டுமா அப்படின்னு சிந்திச்சு செயல்படுங்கள் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறாரு.